ஆஸ்திரேலியாவை சேர்ந்தவர் கிரகாம் ஸ்டூவர்ட் ஸ்டெயின்ஸ். இவர் ஒரு மிகப்பெரிய மிஷினரி. இந்தியாவில் ஒரிசா மாநிலத்தில் தொழுநோயாளிகளுக்கு மத்தியில் மிக மிக தியாகமான ஒரு ஊழியத்தை செய்து கொண்டிருந்தவர். 1999ஆம் ஆண்டில் பஜ்ரங் தள் தீவிரவாதிகள் நூற்றுக்கணக்கான ஒன்று திரண்டு தாராசிங் என்பவருடைய தலைமையில் இவருக்கு எதிராக இவர்கள் பயணம் செய்த ஜீப்பை எரித்து அவருடைய சிறுவயது பிள்ளைகள் 10 வயசு 6 வயசு பிலிப் திமோதி அந்த 2 பேர் மொத்தம் 3 பேரை எரித்து கொண்டார்கள். நாடெங்கிலும் அது ஒரு மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தினது. மிகப்பெரிய தியாகத்தை செய்த அவர்கள் அன்றைக்கு இரவில் தீக்கிரையானார்கள். ஒரு மாபெரும் மிஷினரியை கிறிஸ்தவம் இழந்தது. இப்போ இந்த சம்பவத்தை எதற்கு நான் நினைவூட்டுகிறேன்னு சொன்னால், சரித்திரத்தை பார்க்கும் பொழுதும் வேதாகமத்தை பார்க்கும் பொழுதும் ஏராளமான தெய்வ மனிதர்கள் அவர்கள் கர்த்தருக்காக செய்த ஊழியத்து நிமித்தமாக எதிர்க்கப்பட்டு பல துன்பங்களை சந்தித்திருக்கிறார்கள், உபத்திரவங்களை சந்தித்திருக்கிறார்கள், நெருக்கடிகளை சந்தித்திருக்கிறார்கள், மரணங்களை சந்தித்திருக்கிறார்கள், பல்வேறு விதமான இக்கட்டுகள் இடையூறுகளை கடந்து சென்றிருக்கிறார்கள். இது வரலாற்றிலையும் இருக்குது, வேதாகமத்தில் இருக்குது. ஆனால் இந்த சம்பவத்தை உங்களுக்கு சொன்ன இந்த நேரத்தில் ஒரு 2 நாட்களுக்கு முன்பாக என்னுடைய ஃபோனில் எதிர்பாராத விதமாக ஒருவருடைய வீடியோ பார்க்க நேர்ந்தது. நான் அவருடைய செய்தியோ அவருடைய பிரசங்கத்தை கேட்டதே இல்லை. இந்த டாக்டர் ஜான் ஏஎஸ் சிங் என்ற ஒருவர் அதில் பேசுகிறார். அவர் பேசுகிறத கேட்கிறவல்ல ஒரு சாதாரண மனிதனுக்கு என்ன தோன்றும்னு சொன்னால், இந்த டாக்டர் ஜான் ஏஎஸ் சிங் என்ற ஒருவர் அதில் பேசுகிறார். ஏ சிங் அவர் பிரசங்கிக்கிறத சாதாரண மக்கள் கேட்டாங்கன்னா, அதாவது இவர் பிரசங்கிறத கேட்டிருந்தா எந்த மாதிரி ஒரு சிந்தனைக்குள்ளே வந்திருப்பாங்கன்னா, கிரகாம் ஸ்டெயின்ஸ் அன்றைக்கு 2 பிள்ளைகளோடு தீக்கிரையாக்கப்பட்டார். இந்த டாக்டர் ஏ சிங் மட்டும் அங்கே இருந்து அவருக்கு ஒரு அட்வைஸ் பண்ணி, இல்லைன்னா ஒரு வேத உண்மையை சொல்லி கொடுத்து அதை கிரகாம் ஸ்டெயின்ஸ் ஏற்றுக்கொண்டிருந்தா கிரகாம் ஸ்டெயின்ஸ் மரித்திருக்கவே மாட்டார். அந்த படுகொலை நிகழ்ந்திருக்கவே நிகழ்ந்திருக்காது. எப்படி என்று கேட்கிறீர்களா? இந்த டாக்டர் ஜான் ஏ சிங் என்ன சொல்கிறாருன்னா, இவர் அதாவது பழைய ஏற்பாட்டினுடைய சம்பவங்களை வழக்கமாக சுட்டிக்காட்டி இதை மாதிரி நமக்கு எல்லா விதத்திலும் வல்லமை அதிகாரமும் அக்கினி இருக்கு என்று காட்டுவது இந்த வளவாழ்வு போதகருடைய வளமையான பழக்கம்.
உங்க மூச்சுல பவர் இருக்குங்க, உங்க பேச்சுல பவர் இருக்குங்க, உங்க மோதிரத்துல பவர் இருக்குங்க, உங்க ரிஸ்ட் வாட்ச்ல பவர் இருக்குங்க, உங்களுடைய ஷர்ட்ல பவர் இருக்குங்க, உங்க பேனாவுல பவர் இருக்குதுங்க, உங்களுடைய கண்ணாடியில பவர் இருக்குதுங்க, உங்க நிழல்ல பவர் இருக்குங்க.
உங்க ஷூல பவர் இருக்குங்க.
புதிய ஏற்பாட்டில் அது ஒன்றும் காட்ட மாட்டாங்க. புதிய ஏற்பாட்டில் தேவனுடைய தாசர்கள் உபத்திரவப்பட்டதையோ மரணத்தை சந்தித்ததையோ பலவிதமான துன்பங்களை சந்தித்ததை அவங்க சுட்டி காட்ட மாட்டாங்க. எலிசாவுடைய காலத்தில் என்ன நடந்தது, எலியாவுடைய காலத்தில் என்ன நடந்தது, அவர்கள் எவ்விதமாக தங்களுக்கு எதிராக வந்தவர்களை எல்லாத்தையும் அடக்கினார்கள். எலிசா காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சீரிய ஆர்மியை வந்து கண்மயக்கம் ஏற்படும்படியாக செய்து இது போன்ற காரியங்களை சுட்டி காட்டி இது மாதிரி நம்ம வாழ்க்கை நடக்கும் என்று போதிக்கிற ஒரு போதகர் இவர். இவர் வந்து ஒரு முறை பார்த்தீங்கன்னா யாரோ ஒரு ஹார்ட் ப்ராப்ளம் ஏற்பட்டு ஹாஸ்பிட்டல் அட்மிட்டாக இருக்கிற வேளையில் அவங்களுக்கு அவர் செஸ்டெல்லாம் வந்து ஷேவ் பண்ணி அந்த அதாவது ஆப்ரேஷனுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு. ஆனால் இவருக்கு அந்த சம்மந்தப்பட்ட நபருடைய சகோதரர் ஃபோன் பண்ணி, ஜெயக்குமாருங்கிற ஒரு பேர் வரை இவர் சொல்கிறார், ஃபோன் பண்ணி இந்த மாதிரி சொன்னோன்னா அவர் உடனே என்ன சொல்கிறான்னா அந்த ஆப்ரேஷனை கேன்சல் பண்ணிட்டேங்கிறார்.
அண்ணன் கூப்பிடுறாரு, அண்ணங்காரரு, அண்ணா தம்பிக்கு நாளை காலையிலே ஆபரேஷன், நான் உடனே கேன்சல் பண்ணிட்டேன். பிரதர், I cancel that. சொல்லுங்க பிரதர். அவனுக்கு மேஜர் அட்டாக் பிரதர், முடியெல்லாம் எடுத்துட்டாங்க, ஐ கேன்சல்.
எப்படின்னு சொன்னால் இவர் வந்து ஃபோனில் தெய்வீக வல்லமையை டவுன்லோட் பண்ணி அவருக்கு அனுப்புகிறார். ஃபோனில் டவுன்லோட் பண்ணி அனுப்புகிறார். அதை அவர் மார்பில் வைக்க சொல்கிறாங்க. மார்பில் வச்ச உடனே அவர் ஆல்ரைட் ஆகிட்டார். அதனால் அந்த ஆப்ரேஷனை கேன்சல் ஆகிட்டு தான். இப்படி நிறைய நிறைய சம்பவங்கள் சொல்கிறார்.
உங்க மொபைல் போன்ல சூப்பர் நேச்சுரல் பவர் நான் டவுன்லோட் பண்ணி தரேங்க. சூப்பர் நேச்சுரல் பவர் டவுன்லோட் பண்ணி தரேன். அவருடைய ஹார்ட்ல ஷேப் பண்ண ஹார்ட்ல 3 நேரம் வச்சு நான் எதை பிலீவ் பண்றேன்? அந்த அண்ணன் பேர் ஜெயக்குமார். ஜெயக்குமார் அண்ணன் இஸ் விசுவாசி. அவர் கையில இருக்கிற எல்லாவற்றிலும் பவர் இருக்கு. அவர் கொண்டு வச்சாருங்க, ஆபரேஷன் கேன்சலுங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு முறை ஒரு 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 பெண்மணிக்கு காலெல்லாம் நமுத்து போய் ஏதோ பிரச்சனை ஏற்பட்டவள்ள இவருடைய காலில் இருக்கிற ஷூவை வந்து அவங்க காலில், அதாவது இந்த காலெல்லாம் அவங்க காலை மிதிக்க கொள்ள அந்த ஷூவிலிருந்து வல்லமை இறங்கி அவங்களுக்கு சரியாயிடுச்சு.
ஒரு முறை ஒரு ஊழியத்தை முடிச்சுட்டு நான் வெளியே வரும்போது அந்த ஆலயத்து வாசல்ல நிக்கிறாங்க. நான் கார் ஏறதுக்கு போகும்போது சொல்றேன், ஐயா நாங்க ஏமா இப்படி ஒதுங்கி நிற்கிறேன்? ஐயா எனக்கு காலெல்லாம் நமத்து போயிருக்கு, நான் வேற டயர்டு, புல்பிட்ல பேசிட்டு இறங்கி வரேன், ஒண்ணும் செய்யல, ரொம்ப தப்பா நினைக்காதீங்கம்மான்னு என் ஷூவை அந்த பாதத்து மேல இப்படி வச்சு எடுத்து இப்படி செக் பண்ணுவான்னா நடக்கிறாங்க, ஓடுறாங்க. ஐயா என்னுடைய ஷூஸ்லயும் சூப்பர் நேச்சுரல் பவர் இருக்கிறது என்றால்
இதை மாதிரி இவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, நாம் விசுவாசித்தா நம்ம உடம்புல இருக்கிற அத்தனை பாட்டில் இருந்தும் வல்லமை வெளிப்படும். அதனால் நம்ம அதை கொண்டு பெரிய காரியம் செய்கிற நமக்கு எதிராக யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. இப்படி சொல்லிட்டு வருகிற வேலை என்ன சொல்கிறாருன்னா, இந்த மாதிரிப்பட்ட வல்லமைகளெல்லாம் பயன்படுத்த விடாமல் இன்றைக்கு என்ன செய்ய கிறிஸ்தவ மதவாதம் தடுத்து விட்டதா.
எல்லாத்தையும் கஷ்டமாக்கிட்டீங்க. ஆத்துமா அறுவடைக்கு போகணுமா, மிஷினரியா போகணுமா, நீ அடி வாங்கி தான் மிஷினரியா இருக்கணும். ஜோலி முடிஞ்சு போச்சு. கிரகாம் ஸ்டெயினும் அதுக்கு இணங்கிட்டா இருப்பாருங்க.
அதனால் மிஷினரிகளெல்லாம் துன்பப்பட்டு தான் ஊழியத்தை செய்யணும், உபத்திரவ சந்தி தான் ஊழியம் செய்யணும் அப்படி ஒரு தவறான மரபு உருவாக்கிட்டாங்க. இந்த கிரகாம் ஸ்டெயின்ஸு வந்து பெரிய ஊழியக்காரர் தான். ஆனால் கிரகாம் ஸ்டெயின்ஸ் சாகிறதுக்கே இந்த கிறிஸ்தவ உலகத்திலிருந்த சிலர் தான் காரணம். என்ன, இவருடைய தவறான போதனை எப்படின்னா, மிஷினரிகள் எல்லாரும் நம்ம வந்து பாடுகள் துன்பங்களை அனுபவித்தான் ஊழியத்தை செய்யணும் அப்படின்னு போதித்தனுடைய விளைவு தான் கிரகாம் ஸ்டெயின்ஸ் என்ன பண்ணலை, அவருக்கு எதிராக வந்தவர்களுக்கு எதிராக ஒரு வல்லமை வெளிப்படுத்தலை.
அவ்வளவு சாக்ரிஃபைஸ். இந்த ஒரு சத்தியத்தை அறியல. எந்த சத்தியத்தை அறியல? அன்னைக்கு அவங்க ராத்திரி நேரத்துல எல்லாரும் தீவட்டியோட வந்தாங்களே, எத்தனை ஆப்பர்ச்சுனிட்டி இருந்தது. என்ன சொல்லிருக்கலாம்? இயேசுவின் நாமத்துல கார் இருள் இப்பொழுது இதை மூடிக்கொள்ளட்டும் என்று சொன்னால் அத்தனை தீவட்டிகளும் அடைந்திருக்குமா இல்லையா? கண்ணு தெரியாம போயிருப்பாங்களே.
அப்போ நான் யோசனை பண்ணி பார்த்தேன், இந்த டாக்டர் ஏ சிங் மட்டும் அன்றைக்கு அந்த ஒடிசாவில் இருந்து கிரகாம் ஸ்டெயின்ஸுக்கு அவருக்கு ஒரு தொடர்பு ஏற்பட்டு இவர் அவருக்கு அட்வைஸ் பண்ணி அந்த மாதிரி இருந்திருந்தால் கிரகாம் ஸ்டெயின்ஸ் இறந்திருக்கவே மாட்டார். அப்படி ரெண்டு பிள்ளைகள் இறந்திருக்க மாட்டாங்க. இன்றைக்கி அவங்க வந்து பரம்பரை பரம்பரையாக நல்ல ஊழியத்தை செஞ்சுருப்பாங்க. ஏன்னா இவர் என்ன சொல்கிறாருன்னா, கிரகாம் ஸ்டெயின்ஸுக்கு என்ன இல்லைன்னா எல்லாம் இருந்து தான், ஆனால் தனக்கு எதிராக வந்த ஒரு பெரிய எதிர்ப்பை சந்திக்கிற அந்த ஆற்றலை வெளிப்படுத்துகிற விசுவாசம் இல்லை. இவர் என்ன பண்ணியிருக்கணுமா? இவர் சொல்கிறார், அந்த தாராசிங் தலைமையில் நூற்றுக்கணக்கான பஜ்ரங் தள்காரங்க அவர் பெட்ரோல் விட்டு எரிக்க வரவில்லை. ஒன்று எலிசாவை போல் என்ன பண்ணியிருக்கணும், அவங்க கையை எடுக்காதபடிக்கு இவர் தடுத்திருக்கணும். இல்லைன்னா ஒரு பெரிய காரில் மூடும்படியாக செய்து அவங்க தீவெட்டிகளோடு வந்தாங்கல்ல, நெருப்புகள் வந்தாங்களா, அந்த நெருப்புல எதுவும் வேலை செய்ய விடாமல் பண்ணியிருக்கணும். மூன்றாவது என்ன சொல்லுகிறான்னு சொன்னால், கிரகாம் ஸ்டெயின்ஸ் வந்து அவ்வளோ பேர் வந்த வேளையில் அதை அப்படி ஏற்றிருக்கக்கூடாது. அவர்கள் கையில் இருக்கிற பெட்ரோல் எல்லாம் தண்ணீராக மாற கடவுன்னு சொல்லியிருக்கணும். அவர் கைகள்லாம் வந்து தாக்க வர்ற வேளை அந்த கை அப்படி நிற்க கடவுன்னு சொல்லியிருக்கணும். அப்படி சொல்லியிருந்தால் அவர் செத்துருக்கவே மாட்டார். தேவையில்லாமல் தான் அவர் செத்துட்டார். அப்போ இதில் என்ன சொல்ல வரேன்னா, அந்த தேவ மனிதனா தேவன் ஏன் சாக விட்டாருன்னா அவருக்கு விசுவாசம் இல்லை.
அப்புறம் என்ன செஞ்சா எல்லாரும் என்ன செய்யறான்? அடிக்கிறதுக்கு கைய தூக்குறான். ஒரே ஒரு வார்த்தை, எல்லா கையும் சில காலம் இங்கே இருக்கட்டும் என்று சொல்லி இருக்கலாமா இல்லையா? அன்னைக்கு 1000 பேர் ரட்சிக்கப்பட்டிருப்பார்களே, அது வந்து ஒரு உலக செய்தியா வந்திருக்குமே, ஒரிசாவுக்கு ஒரு விடுதலை நாளாக வந்திருக்குமே. நெருப்பு வைக்க போறாங்க, கெரசனை ஊத்திருப்பாங்க, இல்லைன்னா பெட்ரோலை ஊத்திருப்பாங்க. இதெல்லாம் தண்ணியாக மாறட்டும்னு சொன்னா தப்பிச்சிருக்கலாமா இல்லையா? ஐயா, நான் என்ன சொல்ல வர்றேன்னா, நான் கிரகாம் ஸ்டெயினை பற்றி பேசுறேன், ஒன்ன பற்றி தான் பேசுறேன்.
அவருக்கு விசுவாசம் இருந்திருந்தால் தனக்கு எதிராக வந்தவங்களை எதிர்கொண்டிருக்கலாம். அந்த விதமாக இவர் கிரகாம் ஸ்டெயின்ஸை சுட்டி காட்டி பேசுகிறார். அப்போ மொத்தத்தில் கிடைத்த செய்தி என்னன்னா, டாக்டர் ஏ ஜான் மட்டும் இருந்தால் யாருக்கும் எந்த தீங்கும் வராது. இவருடைய எல்லா பொருட்களும், அவருடைய மணி பர்ஸாக இருந்தாலும் சரி, அவருடைய ஷூவாக இருந்தாலும் சரி, சட்டையாக இருந்தாலும் சரி, பேனாவாக இருந்தாலும் சரி, பேப்பர் வெயிட்டாக இருந்தாலும் சரி, எல்லாத்துலேருந்தும் வல்லமை இறங்குமா. இது மட்டும் இவர்கிட்ட இல்லை மட்டும் இல்லை, இதை கேட்குற எல்லாருக்கிட்டையும் இது வருமா. நம்ம விசுவாசிக்காதனால இதெல்லாம் வரலையா. அப்போ சுருக்கமாக இந்த டாக்டர் ஏ ஜான் இவர் என்ன சொல்ல வராரு, நம்ம கிட்ட வந்து சூப்பர் நேச்சுரல் பவர் இருக்குது, அதனால் நம்மளை எவனும் ஒன்றுமே பண்ண முடியாது, நமக்கு அந்த விசுவாசம் வேணும். கிரகாம் ஸ்டெயின்ஸில் அந்த விசுவாசம் இல்லாதனால தான் அவர் செத்து போயிட்டாராம்.
இப்போது பார்த்தீங்கன்னா, இப்போது 2 கொரிந்தியர் 11ஆம் அத்தியாயத்தினுடைய 23, 24 வசனங்களெல்லாம் வாசித்து பார்க்கும் பொழுது அப்போஸ்தலனாகிய பவுல் பலவிதமான ஊழிய பாதையில் துன்பங்களை சந்திக்கிறார். 5 முறை 40க்கு 1 குறைய அடி வாங்கியிருக்கிறார், சாட்டை அடி. மிலாறுகளினால் அடிக்கப்பட்டிருக்கிறார், கற்கள் எறியப்பட்டு காயமுற்றிருக்கிறார். கப்பர் சேதம், அங்கே போனால் சேதம், இங்கே போனால் சேதம், சிறைத்தடன்னு ஏராளமான காரியங்களை சந்திச்சிருக்கிறார். டாக்டர் ஏ சிங்கு மட்டும் அவருடைய இடத்துல இருந்திருந்தா பவுலுக்கு இந்த மாதிரி எதுவும் நேர்ந்திருக்காது. ஏன்னா டாக்டர் ஏ சிங் என்ற இந்த நபருடைய இவர்கிட்ட இருந்த விசுவாசம் பவுலுக்கு இல்லை. பவுலுக்கு இருந்தால் 3 தரம் ஏன் மிலார்களால் அடிபடணும், ஏன் கல்லறி பட வேண்டிய தேவை ஏற்பட்டது, 3 முறை கப்பர் சேதம் ஏற்பட்டது, கடலில் ஒரு ராப்பகல் முழு தங்க வேண்டிய சூழல் ஏற்பட்டது, அநேக தரம் ஆறுகளால் கள்ளரால் அவர்களால் இவ்வளோ நிறைய மோசம் வந்து நீ அவர் சொல்ல வேண்டிய தேவை என்ன ஏற்பட்டது? அப்போஸ்தலனாகிய பவுலை விட இந்த டாக்டர் ஏ சிங் தான் சூப்பர் நேச்சுரல் ஒரு பர்சனாலிட்டி. ஐயோ, இவர் இந்த காலத்தில் இருந்தார், அந்த காலத்தில் பவுலுக்கு பதிலாக ஆண்டவர் இவரை தேர்ந்தெடுத்திருந்தா பவுலுக்கு ஒன்றுமே நடந்திருக்காது. ஆக என்ன முட்டாள்தனமான கேவலமான உபதேசங்களை கொண்டு வராங்க. அப்போ டாக்டர் ஏ சிங்கிடத்துல இருந்த விசுவாசம் கூட அப்போஸ்தலர் பவுலிடத்துல இல்லையா? சுவிசேஷத்தை உலகமெல்லாம் கொண்டு சென்றவர் விசுவாசம் இல்லாதனால தானே இப்போ கிரகாம் ஸ்டெயின்ஸுக்கு அந்த விசுவாசம் இல்லாதனால தான் அவரை கொன்று போட்டாங்க அப்படிங்கிறாரு. அப்போ பவுல் அப்போஸ்தலன் இந்த துன்பங்கள் ஏற்பட்ட என்ன காரணம்? ஸ்தேவானுக்கு எதிராக கல்லறிக்கிறாங்க, ஒரு கூட்டம் மக்கள் வந்திருக்கிறாங்க. டாக்டர் ஏ சிங் மட்டும் அந்த இடத்துல இருந்திருந்தா அப்படியே கையை காமிச்சிருப்பாரு, எல்லாரும் அவங்கள என்ன செய்வாங்க, கையை தூக்க முடியாத ஆகியிருப்பாங்க. ஒரு தடவை இவருக்கு ஒன்றும் பண்ணியிருக்க மாட்டாங்க. வரலாற்றை பார்க்கும் பொழுது எத்தனை நூறு பேர், எத்தனை ஆயிரம் பேர் பல்வேறு விதமான உபத்திரவங்களினாலே பாதிக்கப்பட்டு இறந்தார்கள், பல துன்பங்களை அனுபவித்தார்கள். அப்போ இந்த டாக்டர் ஏ சிங் எங்கிருந்து இந்த போதனை கொண்டு வந்தார்? நிச்சயமாக நிச்சயமாக தேவனிடத்திலிருந்து கொண்டு வந்திருக்கிற வாய்ப்பே இல்லை. பழைய ஏற்பாட்டிலிருந்து இத்தனை ஓமைகளை சொல்லுகிற அந்த மனுஷன் ஏன் புதிய ஏற்பாட்டிலிருந்து சொல்லலை? பவுலப்பாசுடைய வாழ்க்கையிலிருந்து சொல்லலை, பேதுருடைய வாழ்க்கையிலிருந்து சொல்லலை, எலிசாவையும் எலியாவையும் காட்டுறாரு. ஏன் இப்போ யோவானையும் அப்போஸ்தலன் பவுலையும் பேதுருவையும் காட்டலை? இந்த சீடர்களுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை நெருக்கடியெல்லாம் வந்தது, எல்லாரும் தப்பு வைக்கப்பட்டார்களா? எவ்வளோ உபத்திரவங்கள் வந்தது? ஆக இன்றைக்கு முரட்டுத்தனமான முரட்டாட்டமான போதனைகள்லாம் கிறிஸ்தவ உலகத்தில் வந்து அநேக தேவ மனிதர்களையே இவர்கள் வந்து வித்தியாசமான மூலம் அற்பப்படுத்துகிறார்கள். இவர் படுமேதாவி டாக்டர் ஏ சிங், இவருக்கு ஷூலேருந்து வல்லமை வரும், சீப்புலேருந்து வல்லமை வரும், இவர் கட்டுகிற சட்டையிலேருந்து வல்லமை வரும், எல்லாம் அவர் உடுக்கிற எல்லா துணியிலேருந்தும் வல்லமை வரும். ஆனால் அந்த அளவுக்கு தேவ மனிதர்களை நம்ம பார்க்கல. அப்போது இவைகளை யார், எங்கிருந்து இவர்கள் வருகிறார்கள்? வேதத்தை அடிப்படை சாரா, சத்தியத்தின் அடிப்படை சாராத அவர் சொல்கிறத பார்க்கும்போது கிரகாம் ஸ்டெயின்ஸ் இப்படி ஏற்பட்டதுக்கே காரணம் அவருக்கு விசுவாசம் இல்லையா? இவர் எவ்வளோ பெரிய விசுவாசி பாருங்க. ஆக இது போன்ற முரட்டுத்தனமான முரட்டாட்டத்தனமான என்ன சொல்வது, ஒரு படுகேவலமான பிரசங்க முறைகளை விட்டுவிட்டு இவர்களெல்லாம் மனம் திரும்ப வேண்டும். இவர்களுக்கு தேவன் மனம் திரும்பி சத்தியத்தை அறிகிற அறிவை கொடுக்க வேண்டும். இவர்கள் மட்டுமல்ல, இவர்கள் மூலமாக கேட்டு அநேகர் வழிதவறி செல்கிறார்களே, அந்த மக்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். அதற்காக நாம் ஜெபிக்கத்தான் வேண்டும்.